ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான இன்வெஸ்டிகேஷன் எபிசோட் வந்திருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அது அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராம் வந்து விசாரணை வந்து தொடங்கிட்டாங்க. அர்ச்சனா வந்து எடுத்தோன்னே சிக்கியிருக்காங்க அந்த இடத்துல ராம் கிட்ட. எதுக்காக மகா சித்தி இந்த மாதிரி அமுச்சு வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, என்ன ராம் இப்படியெல்லாம் பேசுறீங்க, சார்னு கூப்பிட்டு பழகுங்க, இது ஒன்றும் உங்கள் சித்தி அன்பு பாசத்தை கொண்டாடுறதுக்கான இடம் இல்லை, விசாரணை நடக்குது, போலீஸ் விசாரணை எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அதிகாரிகள்லாம் பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் தப்பு பண்ணாலும் ஒத்துப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிக்கலாம். என்ன ட்ரீட்மெண்ட்டு, ஏன் உடம்புக்குலாம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு நம்ம அர்ச்சனா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. போக போக புரிஞ்சுப்பாங்க, அதெல்லாம் இன்ஸ்பெக்டர் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ராம் நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்களா ஒத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், நானாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணேன்னு வச்சுக்கிங்களேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேனே. சரி அந்த ஒரு ஆளை பிடிச்சாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வந்துக்கிட்டு இருக்கான். அப்போனா கொஞ்சம் நேரம் நீங்கள் வெளியே வைங்க, அவங்க வரப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சுக்கலாம். எந்த ஆளை பிடிச்சாச்சா, உண்மையிலே வந்து தப்பு பண்ணவனை வந்து பிடிச்சிட்டாங்களோ, அதுக்காக தான் வந்து பீடிங் போட்டு கேட்டிருக்கான் போல இருக்கு. ஐயோ கல்பனா வந்து கோத்து விட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வந்து கேவலமாக யோசிச்சுட்டே வந்து பாட்டை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தது சுபாஷ் வந்து கூப்பிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் அதிகாரிங்களா உள்ளே வராங்க. என்ன ராம் திருப்பி திருப்பி உங்களுக்கெல்லாம் சார்னு கூப்பிடணும்னு பழக்கமே இல்லையா? போலீஸ் இன்வெஸ்டிகேஷனாக எப்படி இருக்குன்னு தெரியுமா? நீங்கள் இவங்க சொந்த பந்தமாக இருக்கனால தான் இது மாதிரி பேசுனதுக்கு இப்படி இருக்கீங்க. இல்லையே வெளி குடும்பமாக இருந்தால் கன்னத்திலே இழு இழுன்னு இழுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, சாரி சார் என்ன வேணும்? கம்பெனிலேருந்து முப்பது கோடி ரூபா யாருக்கு எவ்வளோ ஷேர் கொடுத்தீங்க? அர்ச்சனாட்ட எவ்வளோ கொடுத்தீங்க? சொப்னா கிட்ட எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ராம் வந்து கரெக்டாக கேட்குறாங்க. என்ன ராம் நான் திருடுன்னு நினைக்கிறியா? சும்மா சும்மா உங்கள்கிட்ட சொன்னோமா? இல்லை சார் நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கம்பெனியோட டூப்ளிகேட் கணக்கு இது, நீங்களா ரெடி பண்ண கணக்கு இது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் முப்பது கோடி ரூபா பணம். இதை கேட்டனால தான் மகாவை நீங்கள் அமுச்சு வச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஐயோ எப்படா ராம் இவ்வளோ புத்திசாலித்தனமா செக் வைக்கிற மாதிரி பேசுனானே, நம்மளால் சர்வே பண்ண முடியாது. நான் பணம் எடுக்கவே இல்லை, திருடுனேன்னு வேணா சொல்லாதீங்க, உரிமை இருந்துச்சுன்னு சொல்லுங்க, ஆனால் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லாதீங்க. கரெக்டாக மகா சித்தி உங்களை தனியாக கூப்பிட்டு வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் மகாவுக்கு இது மாதிரி ஆயிருக்கு. இதெல்லாம் யோசிக்க தெரியாமல் கூட நாங்களாம் இல்லை, உங்களை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாமே தெரியும். போலீஸ்னா சும்மா கிடையாது சரிங்களா? சத்தியமாக நான் எடுக்கல சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கான ஆதாரம்லேருந்து எல்லாம் இருக்குல்ல, இவர் எங்கெங்க எந்தெந்த நேரத்தில் எவ்வளோ ரூபா எடுத்திருக்காங்கலேருந்து எல்லாமே தெரியுது. ஆமாம்ப்பா நான் தான் எடுத்தேங்கிற மாதிரி உண்மையை ஒத்துக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுபாஷ். எல்லா ஆதாரத்தோடு எடுத்தால் தான் நீங்கள் ஒத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ராமு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேவைக்கு. ஆமாம்மா ரெண்டாவது வீடு இருந்துச்சுன்னா தேவைன்னு இருக்க தானே செய்யும், சரி போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே அடுத்தது சீதா வந்து கூப்பிட்றாங்க. சீதா உள்ளே வந்துடுறாங்க. சாருங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. பாஸ்னே கூப்பிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை சார் உங்கள் போஸ்டிங்க்கான மரியாதை நான் கொடுத்து தான் ஆகணும். சொல்லுங்கள் உங்களுக்கு யார் மேலே சந்தேகமாக இருக்குது? நான் சொல்லுவேன், அதை நீங்கள் நம்புவீங்களா? உங்கள்கிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும்போது கல்பனா மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா கல்பனா எனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கலந்து கொடுத்தா அதை எல்லாருக்கும் தெரிஞ்சோன்னா மகா வந்து வீட்டோடு துரத்தணும்னு உன்னை சும்மா விட மாட்டேன்னு மகாக்கும் கல்பனாக்கும் சின்னதாக வந்து ஒரு சண்டை யுத்தம் மாதிரி ஆரம்பிச்சிச்சு. எனக்கு என்னமோ கல்பனா அது மாதிரி செஞ்சுருப்பாங்க, அர்ச்சனாலாம் சாஃப்ட் கேரக்டர், அர்ச்சனா கல்பனா திட்டம் போட்டு கூட இது மாதிரி செஞ்சுருக்கலாம். அந்த முப்பது கோடி ரூபா விவகாரத்தில் சுபாஷை சந்தேகப்படலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க மூணு பேருக்குள்ளே தான் சார் இந்த மாதிரி ஒரு தப்பே நடந்திருக்கும், வேறு யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு என்னோட அபிப்பிராயம். இருந்தாலும் நீங்கள் நல்லா தீவிரமாக வந்து விசாரிச்சுட்டே வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரவாயில்ல சீதா, உங்ககிட்ட பேசுனால கொஞ்சம் கிளாரிட்டி ஆயிருக்கு. சுபாஷும் அர்ச்சனாவும் சேர்ந்து முப்பது கோடி ரூபா வந்து பணத்தை வந்து திருடியிருக்காங்க. எக்ஸ்டர்னலாக கல்பனாட்ட இதெல்லாம் சொல்லி அவங்க இது மாதிரி அமுச்சு வச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குல்ல, இருக்கலாம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்துட்டு வெளில வந்துடுறாங்க. அர்ச்சனா எதுக்கு உன் முகம்லாம் இப்படி வேர்த்து கொட்டுதுங்கிற மாதிரி சுபாஷ் வந்து கேட்குறாங்க. தப்பு பண்ணியிருந்தா வேர்த்து கொட்டு தானே செய்யும் அப்படின்னு சொல்லி துரை வந்து செம்மையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மீரா வந்து கலாய்க்கிறாங்க. அடுத்தது அர்ச்சனா தான் கைது போல இருக்கு, அவளையே வந்து மாட்டிப்பா, இவகிட்ட ஃபோர்ஸாக வந்து பெஞ்சை ரெண்டு தட்டு தட்டினாலே எல்லா உண்மையும் ஒத்துப்பா. என்ன அர்ச்சனா ஒத்துப்பல்ல, யாரையோ ஒரு ஆளை கூட்டிகிட்டு வராங்க போல இருக்கு, இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சு? உன்னை கல்பனாக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஏய் என்ன நடந்துச்சு தெரியுமா, நீயே விசாரணையில் ஏதாவது ஒன்று கிடக்காமனு சொல்லி பயமுறுத்துற மாதிரி பேசாத. ராம்லாம் எந்த கேள்வி கேட்டாலும் சமாளி, எனக்கு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு, வேற ஏதாவது உளர்னேன்னு வச்சுக்க அப்புறம் அவ்வளோதான். அவனை பார்த்தாலே பெரிய ஆஃபீஸர் மாதிரி இருக்குது, எனக்கெல்லாம் நடுங்கி போயிடுது. பெஞ்சில் வந்து தட்டி கேள்வி கேட்குறான், எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது? ராம் அப்படிதான் கேள்வி கேட்பான், நீ ஏதாவது பேசி சமாளிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் செந்தூரம் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அந்த இடத்துல. இது வந்து நம்ம அர்ச்சனாவுக்கு வந்து தெரியல போல இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அர்ச்சனா வந்து கூப்பிட்றாங்க. திருப்பி முதலேருந்தா ஆமாம் தப்பு பண்ணவங்க மேலே தானே சந்தேகம் வந்து அடிக்கடி வந்து கூப்பிடுவாங்க. யாரோ ஒரு ஆளை கூட்டிகிட்டு வரேன்னு ராமா அப்பயே சொன்னால் யாரை கூட்டிகிட்டு வரப்போறான் ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிக்கும் போது சேரில் வந்து உட்காடுறாங்க. சித்தி இப்போ நீங்கள் கூப்பிடலாம், ஏன்னா உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஒருத்தவங்க வராங்க. பார்த்தா எங்கேயோ இவனை பார்த்த மாதிரியே இருக்கே, செந்தூர் வந்து சேவ் பண்ணனால இவங்களுக்கு அடையாளம் வந்து தெரியல போல இருக்கு. நல்லா பாருங்க சித்தி, அவன் பேர் வந்து செந்தூர். ஐயோ ராம் இந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டானா அப்புறம் அவ்வளோதானேங்கிற மாதிரி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா. இதுக்கு ஆமான்னு சொல்கிறதா இல்லை இல்லைன்னு சொல்கிறதா அர்ச்சனா வந்து என்ன பண்ணுனே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தோடு இருக்காங்க. இவங்க தான் சார் பணம் கொடுத்து எல்லா கதையும் முடிக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் சீதாவை நானும் எதுவும் சொல்லவே இல்லை, முதல்ல தெரியாது நீங்கள், இப்போ நீங்கள் சொல்லவே இல்லைங்க. உன் சித்தி தான்ப்பா மகாவும் இந்த மாதிரி தான் கூட்டணி போட்டிருந்தா, என் ஃபோன்லேருந்து அவர் கால் பண்ணியிருந்தா, இது எல்லாம் செந்தூருக்கே நல்லாவே தெரியும். அப்போனா சித்தி நீங்களும் தான் பிளான் பண்ணியிருக்கீங்க, இதுவே உங்களுக்கு கேவலமாக இல்லை, அட்டம்ப்ட் நடந்திருக்குல்ல அதுக்கே உங்களை தூக்கி பத்து வருஷம் உள்ளே வைக்கலாம். ஐயோ ராம் என்னை மன்னிச்சிடுறாம், எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல காலில் விழுவாத குறையாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஆல்ரெடி அட்டம் பண்ணியிருக்கீங்க, இப்போ அட்டம்ப்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மகா வந்து முப்பது கோடி ரூபா உங்கள் புருஷன்கிட்ட கேட்டனால நீங்கள் தீர்த்து கட்டிட்டீங்க அவ்வளோதானே அப்படின்னு சொன்னோன்னே அரண்டு போயிட்டாங்க. என்னது கண்ணில் பார்த்த மாதிரி சிக்கிற மாதிரி ஆயிடுச்சே, இப்போ என்ன பண்ணுறது? சரி வெளியில் போங்க, இவங்க செந்தூரை வந்து முடியலனாங்க. செந்தூர் அப்ரூவல் ஆகிறல. கண்டிப்பாக சார், இவங்க இது மாதிரி வந்து தப்பு பண்ணுவாங்க, எங்களை மாதிரி ஆளுங்க பாதிக்கப்படணுமா, நான் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அர்ச்சனா வந்து அரண்டு போயிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கல்பனான்னு சிக்க வச்சிடலாம், நமக்கு வேற வழியே இல்லைங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அடுத்தல அஞ்சலி, சத்யா, பிரியாவை மூணு பேரும் கூப்பிட்றாங்க.
நீங்கள் தானே உமா பையில், அதாவது சீதா அம்மா பையில் நகை வச்சது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களாம் ஒன்றும் இல்லை சார், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே பெஞ்சை தட்டி ஒரு கேள்வி கேட்டாங்க. இவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி கேஸெல்லாம் இவங்க மேலே போட்டு உள்ளே வச்சிடுறீங்களா? ஆளுக்கு என்ன வருஷம்? பதினஞ்சு பதினஞ்சு வருஷம். ஐயோ பதினஞ்சு வருஷமா? உண்மையை சொல்கிறது தான் நல்லது. ஆமாம் நாங்கள் தான் வச்சோம், மகா சித்தி தான் வைக்க சொன்னாங்க, அதனால தான் வச்சு மகா வந்து கண்ணாபுனான்னு வந்து அடிச்சிருக்காங்க நம்ம உமாவை. தப்புன்னு தெரியாது, மகா சித்தி சொல் பேச்சை மட்டும் தான் இந்த வீட்டில் எல்லாரும் கேட்க முடியும். அவங்க வெயின்னு சொல்லும்போது எங்களால் என்ன நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது சரி நீங்கள்லாம் போங்க, ஆனால் தப்புக்கான தண்டனை எப்போதுமே கிடைக்குங்கிற மாதிரி சொல்லி மிரட்டிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராம் வந்து மூணு பேரையும் அஞ்சலி சத்யா பிரியா வந்து அரண்டு போயிருக்காங்க. நிறையா டோஸ் விட்டுருப்பான் போல இருக்குது. அடுத்து துரை வராங்க. துரைக்கிட்ட வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராம் இது மாதிரி மகா வந்து எப்போதும் வந்து திமுறா கெத்தா எல்லா முடிவும் வந்து அலட்சியமாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாள். பிஸ்னஸில் இந்த மாதிரி பண்ணி கோடிக்கணக்கான ரூபாயை வந்து நம்ம குடும்பத்துக்காக சம்பாதிச்சிருக்கா. ஆனால் அவளோட வாழ்க்கை இது மாதிரி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. எனக்கு மகாவை பிடிக்காது தான். ஏன்னா மற்றவங்களை ரொம்பவே வந்து கொடுமைப்படுத்தி பார்க்கணுன்னு மகா வந்து ஆசைப்படுவா. அது எனக்கு குணம் வந்து சுத்தமாக பிடிக்காது. இருப்பினும் மகாக்கு இது மாதிரி நிலமாகும் நான் எதிரே பார்க்கல. தயவு செஞ்சு ராம் நீ தான் கண்டுபிடிச்சி தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னா சரி நீங்கள் போங்கங்கிறாங்க. மீரா வந்து கூப்பிட்றாங்க. உங்களுக்கும் மகாக்கும் தான் ஆகாதுல்ல? எனக்கும் மகாக்கும் ஆகாது. ஆனால் என்னை விட சத்யனுக்கும் மகாக்கு தான் உண்மையிலேயே வந்து பிரச்சனை வந்து அடிக்கடி ஆகும். நான் சத்யனை லவ் பண்ணுறேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க நம்ம மீரா. சரி அப்போனா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மகா மேலே கோவம் இருக்கா? கண்டிப்பாக கோவம் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அந்த கோவம் இந்த அளவுக்கான்னு கேட்டால் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் யார் மேலே சந்தேகப்படுறீங்க? அர்ச்சனா சுபாஷ் மேலே தான் எனக்கு சந்தேகம். மேபி கல்பனாவாக இருக்கலாம். அப்போனா சீதாவும் மீராவும் ஒரே மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க நீங்களும் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கடைசியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? மகா வந்து நம்மளை வந்து சிக்க வச்சுட்டா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அர்ச்சனா வந்து திருத்தல் முடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கைரேகை வந்து மேட்ச் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லும்போது யாரோட கைரேகைங்கிற மாதிரி ராம் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல உங்கள் மனைவியோடது சார்ன்னொன்னே பாஸ் அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வேற வழியே இல்லாமல் வந்து அரெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கேன், தப்பு பண்ணவங்களுக்கான தண்டனையை வந்து வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லும்போது சீதா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த ஹேண்ட் காப்பை வந்து சீதா கையில் மாட்டிடுறாங்க. என்ன மாப்பிள்ள பண்ணுறீங்க? கைரேகை மேட்ச் ஆயிடுச்சு, என்னால் எதுவும் பண்ண முடியல, எப்படி இந்த கைரேகை மேட்ச் ஆச்சுன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராம் பேசுகிறாங்க. சீதா வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டி எபிசோட வேற லெவலில் மாஸ் பண்ணி முடிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து செம பரபரப்பாக இருந்துச்சுனே ஸ்டோர்லாம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு.